வணக்கம் சார், என் பேர் சக்திவேல். ஸ்ரீ முருகன் டிராக்டர்ஸ், திருக்கழுக்குன்றம், கொத்திமங்கலம், செங்கல்பட்டு மாவட்டம். அதில் வந்து சர்வீஸ் இன்சார்ஜ், ஸ்பேர் இன்சார்ஜாக இருக்கேன் நான். இது வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஹெச்பி குபோட்டா. குபோட்டா பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் பிராண்ட். குபோட்டாவில் இது பார்த்து B two seven four one S Neuro ஸ்டார்ன்ட்டு. இந்த வண்டியோட சிறப்பம்சம் மீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா super draft control, power steering, eco P T O. பார்த்தீங்கன்னா இதில் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் கட்டிங் பண்ணலாம். ஒரே இடத்துலேருந்து ஒரே சுற்றுலேயே வண்டி நம்ம ஃபுல் ட ஃபுல் டர்னிங் ரேடியஸில் வந்து கட் பண்ணலாம். மேலும் இதில் பார்த்தீங்கன்னா two wheel drive, four wheel drive option lever இருக்குது. நம்ம ரோட் மார்ச்சில் போகும்போது டூ வீல் டிரைவ், தோப்பு உள்ள மற்றபடி இம்ப்ளிமெண்ட் போட்டு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் ஷாஃப்ட் போட்டு ஓட்டலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது எழுநூற்றி ஐம்பது. மேலும் இதில் பார்த்தீங்கன்னா low gear, medium, neutral, high. ஃபுல்லாக வண்டி ஓட்டியிருந்தாலும் வைப்ரேஷன் வந்து உடம்பு வலி அந்த இது எதுவுமே நம்மளுக்கு இதில் வந்து தெரியாது. இதில் கீர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா neutral, first gear, second gear, third gear. மேலும் இதில் பார்த்தீங்கன்னா எந்த பாயிண்ட் நம்மளுக்கு எவ்வளோ ஆழம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வண்டியை இந்த டெப்த் கேஜ் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பாட்டு வண்டி இம்ப்ளிமெண்ட்டை எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டியோட ஸ்பெஷல் பெனிஃபிட்டே பார்த்தீங்கன்னா S D C super control draft unit. எதனா ஒரு கல் எதனா ஒரு தடுப்பு மாதிரி தடுத்ததுன்னா பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சென்சிங் ஆகிடும் அந்த எஸ்டிசி யூனிட் ஆனது. இந்த வண்டியோட ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா அதுதான். ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் டீசல் தான் செலவாகும் இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட டீசல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லிட்டர். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக்குக்கு பிரேக்கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹேண்ட் பிரேக் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். திருப்பி ரிலீஸ் பண்ணுன்ற போது பிரேக்கை மெரிச்சு விட்டாலே போது ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் ஆகிடும். இது ஆக்சிலேட்டர். பேனட் ரிலீஸ் பண்ண லாக் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாக் டைப்பில் இருக்குது. இது ஏர் கிளீனர், ரேடியேட்டர். ரேடியேட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டஸ்ட்டு போகாமல் இருக்கிறதுக்காக சேஃப்டிக்காக ஒரு கார்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற எந்த வண்டியிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்காது. குபோட்டான்னு பார்த்தா எல்லா வண்டியிலுமே இந்த ஆட்டோ கிரில் போட்டுட்டு இருப்பாங்க சேஃப்டிக்காக. இது ஒரு பெனிஃபிட். இந்த இருபத்தேழு ஹெச்பி குபோட்டா டிராக்டரில் என்னென்ன இம்ப்ளிமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணலான்னா மினி கல்டிவேட்டர், அஞ்சு கலப்பை, ரொட்டாவேட்டர், மண் அணைக்கிறது, மல்ச்சிங் ஷீட் போடுறது, மாமரத்துக்கு எண்ணெய் அடிக்கிறது, ஸ்ப்ரே பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா டெய்லரோட அட்டாச்மெண்ட் இருக்குது. தோட்டத்தில் இருக்க தேங்காயெல்லாம் எடுத்து போட்டு மற்றும் உரம் ஏற்றி போகிறதுக்கும் சுலபமாக இருக்கும். இந்த வண்டியோட சிறப்பம்சம் என்னென்னா, தர்பீஸ் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே பாரில் ஈஸி திருப்பிக்கலாம் வண்டியை. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டி எடுத்து ஐம்பது மணி நேரத்தில் முதல் சர்வீஸும், இரநூறு மணி ஹவர்லையும், அப்புறம் இரநூத்தம்பது, அப்புறம் மணிக்கு ஏற்றம்பது நம்ம ஆயில் சர்வீஸு பீரியடிக் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் வண்டியோட லைஃப் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மேலும் ஐயாயிரம் மணி நேரம், அப்படி இல்லைன்னா அஞ்சு வருஷம், இதில் எது முன்னாடி வருதோ அதுக்கேற்ற மாதிரி வாரண்டி பீரியட் கவரேஜ் ஆகும். இந்த டிராக்டர் பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஃபோன் நம்பரை தொடர்பு கொள்ளவும்: nine triple four six nine eight double two four.